மயிலாடுதுறையிலிருந்து சென்று திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிசி மளிகை பொருட்கள் அள்ளி வழங்கிய சமூக ஆர்வலர் சமூக வலைதளங்களில் குவிந்து வரும் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் பாரதி மோகன். இவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாரதி மோகன் அறக்கட்டளை என தொடங்கி தனது ஏழ்மை நிலையிலும் விடாமல் பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார். குறிப்பாக வீதியில் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு முடித்திருத்தம் செய்து புதிய ஆடைகள் வழங்கி காப்பகங்களில் கொண்டு சேர்ப்பது, மேலும் நாள்தோறும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேடி சென்று உணவு பொட்டலங்கள் வழங்குவது, வீடென்று ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு நண்பர்கள் உதவியுடன் வீடு கட்டி கொடுப்பது என பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார். இவர் வசிப்பது கூரை வீடு. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சேவைகள் செய்து வரும் இவர் தன் வாழ்நாள் முழுவதும் சேவை செய்வதே தனது லட்சியம் என கூறுவதோடு தனது சேவைக்கு பல உதவும் உள்ளங்கள் உதவுவதாகவும் இதனால் தான் தனது சேவை நடைபெறுகிறது எனவும் தெரிவிக்கும் இவர் தற்பொழுது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்துள்ள திருநெல்வேலி மாவட்டம் வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள மக்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தன் சார்ந்த சமூக ஆர்வலர் பலரை அழைத்துச் சென்று நிவாரணப் பொருட்களாக குறிப்பாக அரிசி மளிகை பொருட்கள் வழங்கி வருகின்றார். மூட்டை மூட்டையாக எடுத்துச் சென்று அரிசி மளிகை பொருட்கள் வழங்கும் சமூக ஆர்வலர் பாரதி மோகனுக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. இந்த காலத்திலும் தேடி சென்று உதவும் உள்ளம் என்று புகழ்ந்து தள்ளுகின்றனர்.
பார்த்துட்டு நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பாக வந்து நிவாரணப் பொருட்கள் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு அரிசி மண் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு அந்த கிராம பகுதி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அடுத்த கட்டம் வந்து மூணு நாட்கள் வந்து அங்கே இருந்து நாங்கள் பயணிப்பதாக இருக்கிறோம். அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து போர்வை, அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான விஷயம் எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மளிகை பொருள் இதெல்லாம் வந்து ஏன்னா குழந்தைங்கள்லாம் நிறையா வச்சு அவங்க வந்து அங்கே நிறைய ப அந்த பகுதியில் வந்து குழந்தைகள்லாம் நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் தொடர்ந்து இந்த மூணு நாள் அவங்களுக்காக பயணிக்கிறதா இருக்கிறோம். அதே போல் வந்து நீங்களும் ஒவ்வொரு மனிதர்களும் நேரடியாக வந்து அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.